அண்ணா, இந்த இரவு பகலான இந்த ராத்திரி வந்து தின்ற இதெல்லாம் பாருங்கள். இதில் நாளாந்த ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக வந்து ஒவ்வொரு நாளாந்தம் வந்து இறங்கி கொண்டே இருக்காங்க. நாங்களும் இரவு பகலாக நித்திரை முழிச்சு வந்து பகலில் படுத்துக்கு உறங்க கூட நேரம் இல்லை. இந்த யானை வேலி கரண்ட்டுன்னு சொல்லி என்ன விற்கிறாங்க தானே யானை வேலியன்ட்டு, அதுகளெல்லாம் கொண்டு வந்து சுற்றி காட்டி அதையும் ஒவ்வொரு நாளும் வந்து அதெல்லாம் அறுத்து அறுத்துட்டு போயிடும். திருப்பி திருப்பி கொண்டு வந்து அதை கம்பியை கட்டுறதும் இப்படியா இருக்குது. இந்த இவ்வளோத்துக்கு வந்து இந்த யானை வேலியை கொண்டு வந்து குளம் வண்டியில் கொண்டு வந்து விட்டுருக்கணும், விசோடு கரையால் கொண்டு வந்து விட்டுருக்கணும். அப்போ யானை வந்து விசோடு பக்கம் கரைக்கு எல்லா பக்கத்துக்கும் அந்த கரையால் எல்லா பக்கத்தாலையும் போகும். இப்போ ஒரே வளத்தால் வரபடியாக எங்களுக்கு பின்னர் 6-7 மணிக்கு வந்தான்னு இந்த வெள்ளாமையை பாருங்கள், இந்த குடலை வந்த திண்ட நேரம் இந்த நேரம் இந்த வெள்ளாமையை சாப்பிட்டா இதால் இனி எந்த ஒரு பலனும் எடுக்க போகிறது இல்லை தானே. எங்களுக்கு இந்த இதுக்குரிய மாதிரி இந்த யானையை கட்டுப்படுத்தக்கூடிய மாதிரிக்கு நீங்கள் ஏதாவது ஒரு கலைச்சா போகுதும் இல்லை. 4-5 பேர் பக்கத்து காணிக்காரையெல்லாம் கூப்பிட்டு தான் யானையை கலைக்க வேண்டியிருக்கு. வந்து இறங்கிச்சுன்னு சொன்னால் காணியை விட்டு போகாது. 5-6 டோச்சு வந்து பிடிச்சா தான் காணியை விட்டு யானை வெளியே போகுது. திருப்பி ஒரு 10 நிமிஷம் இல்லை திருப்பி வந்து உள்ளுக்குறேன் இங்கிடும். நீங்கள் இதுக்குரிய ஒழுங்கு இந்த யானை வேலியன்னா எங்களுக்கு ஒரு கொஞ்சம் நீட்டி இந்த கல்மடு குளத்தை அந்த கரையில் விட்டுருக்க வேலியை கொண்டு வந்து இந்த கரை மட்டும் வந்து விட்டால் கூடன்னா ஓரளவுக்கு நாங்கள் ஒரு பகுதியால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆற்று கரையால் வருதுன்னு சொல்லி இந்தியாவில் விசோடு கரையால் வர்றது யானையை பார்த்து கொண்டு தான் மேல் கரையால் வரும். எந்த கரையை இதுக்குரிய ஒழுங்கு கொண்டு செய்து தந்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய உதவியாக இருக்கும்.
2 மாதம் ஆகுது நாங்கள் வயல் வச்சு. யானையால் பெரிய துன்பமும் துயரமாக இருக்குது எங்களுக்கு. அப்போ அதால் நாங்கள் விடிய இரவு 6 மணிக்கு போனோம்னு சொன்னால் விடிய 6 மணிக்கு தான் வயலால் வர வேண்டி இருக்குது. அதால் எங்களுக்கு யானை வேலி அமைச்சு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த கல்மடு குளத்துக்குள்ள விவசாயத்தை செய்து கொண்டு வாரோம். இந்த யானை இப்படி இரவும் பகலுமா வந்து இந்த ஒரு அட்டூழியத்தை செய்து, நீங்கள் இந்த பொறுப்பு அதிகாரிகள் வந்து உடனடியாக இதுக்கு ஒரு முடிவெடுத்து இதை இப்போ விவசாயம் செய்தும் அரிசி நாங்கள் கடையெல்லாம் பண்ண வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம். அடுத்து சொல்கிறோம், உடனடியாக இந்த வேலியை எங்களுக்கு போட்டு இந்த யானை வராமல் பண்ணி தாங்க. ஏன்னு கேட்டால் விசுவமடு பக்கத்தால் வந்து யானை வேலியை கொண்டு வந்து அவை கலங்கி விட விட்டுட்டோம். அப்போ அந்த பண்டை வந்து இடித்து அந்த இப்போ புனரமைச்ச குளம் வந்து முற்று முழுதாக சேதப்படுத்துது. அதையாவது நீங்கள் எங்களுக்கு அந்த அடுத்த கட்ட நடவடிக்கை அந்த குளம் இருந்தால் தான் எங்களை பாதுகாக்கலாம், அந்த விவசாயத்தை செய்யலாம். அந்த குளத்தை வந்து நீங்கள் எல்லாரும் இருக்கா பரவடிங்களா இருந்தால் அந்த குளம் பட்டிருக்க பாட்டை இந்த அப்படி என்றால் இந்த விவசாயத்தை என்னட்டு நாங்கள் செய்கிறது அடுத்த நடவடிக்கை. இப்போ எத்தனையோ ரூபான கணக்கு வேணுமா அந்த குளத்தை திருப்பி செய்கிறதுக்கு. நீங்கள் வந்து எல்லாருமா அந்த குளத்தையும் பார்த்து இந்த விவசாயத்தை எங்களையும் நீங்கள் கவனம் எடுத்து உடனடியாக இந்த யானை வேலியை போட்டு தந்து எங்களை ஒருக்கா மீண்டு விடுங்க. அவ்வளோதான்.
கல்மடு குளத்துக்கு கீழ் நெத்தலியாறு கல்மடு குளம் ரெண்டு விவசாயிகளும் உள்ளடக்கிய மையப்பகுதியில்.